Exercise two point சிக்ஸ்ல ஃபோர்த்ல second sum find the center and radius கொடுத்துட்டு கேட்டு கேக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டு அதுக்கு சென்டர் ரேடியஸ் கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை இந்த ஃபார்மேட்டை நம்ம மாத்திக்கணும். Z minus Z naught equal to ஆறுங்கிற format இருக்கணும். அதாவது இசட்னு ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி கோஎஃபிஷியன்ட் ஒன்னு இருக்கணும். அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும், மைனஸ் ஆஃப் அந்த பிராக்கெட்டுக்குள்ளார என்ன நம்பர் வேணாலும் complex நம்பர் இருக்கலாம். ஆனா என்னது மைனஸ் சைன் வெளியில இருக்கணும். ஓகேவா? இதுதான் கண்டிஷன். ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னது, இசட்டுக்கு முன்னாடி எந்த நம்பரும் இருக்கக்கூடாது, ஒன்னு தான் இருக்கணும். ஆனா இங்க டூன்னு இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்ய போறோம், டூவை காமனா வெளியில எடுக்க போறோம். அப்ப டூவை காமனா ஃபுல்லா எல்லாத்தையும் த்ரூ அவுட் எடுத்துட்டோம்னா என்ன கிடைக்கும், Z plus one minus two i equal to. ஓகேவா? இப்ப இந்த டூ அந்த பக்கம் எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா என்ன ஆயிடும், டூ பை டூங்கிறது ஒன்னு ஆயிடும். அப்ப Z plus one minus two i equal to ஒன்னு ஆயிடும். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன கண்டிஷன் பாருங்க, இசட் மைனஸ் ஆஃப் அப்படின்னு இருக்கணும்னு அர்த்தம். அப்ப இசட் மைனஸ்ன்னு இருக்கணும்னா அப்ப உள்ளார இருக்கிற டேர்ம்ஸ் எல்லாம் என்ன செஞ்சுக்கணும், மைனஸால மல்டிப்ளை பண்ணிக்கணும். அப்ப மைனஸ் ஒன் பிளஸ் டூ ஐன்னு மாறி. ஓகேவா? Equal to one. இப்ப இது இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுதா? இப்ப இதுல இருந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சென்டரும் ரேடியஸும் எழுதிடலாம். இப்ப சென்டர் என்னது, real real axis number comma imaginary axis number. ஓகேவா? Real number comma imaginary part number. Real number என்னது இங்க மைனஸ் ஒன்னு, இமேஜினரி நம்பர் என்னது இங்க டூ. அடுத்தது ரேடியஸ் என்னது, ஈக்குவல் டு அந்தாண்ட ஒரு நம்பர் இருக்கும் இல்லையா, அதுதான் நம்மளுடைய ரேடியஸ். இங்க ஈக்குவல் டுக்கு அப்புறம் என்ன இருக்கு, ஒன் இருக்கு. ஸோ ரேடியஸ் வந்து ஒன்னு.